இவ்வளோ வன்மம் ஒரு மனிதன் மேலே எதுக்கு? வன்மம் வந்துட்டு ஒன்றை மட்டும் அழிக்காது, ஒரு டீமையே அழிச்சிரும்டா ராசான்னு நம்ம rohit sharma, MS Dhoni விளாசிருக்காங்க. அண்ட் கௌதம் gambhir க்கு ஒரு மிகப்பெரிய பாடம் புகட்டியிருக்காருங்க சூரியகுமார் யாதவ். இந்தியா ஸ்ரீலங்கா முதல் மேட்ச் கம்ப்ளீட் ஆச்சு இல்லையா? ஈஸியாக ஊதி விட்டாங்க. 43 ரன் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. ஓகே, செகண்ட் மேட்ச் வந்துட்டு இன்னைக்கு இரவு 7 மணிக்கு நடைபெற உள்ளது. ஓகேவா? அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் ஒரு தரமான செயல் பண்ணாருங்க. போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் அவர் தான் man of the match award வாங்கினார். 50 மின்னல் வேகத்தில் அடிச்சாருன்னு வைங்களேன். கேப்டனாக மேன் ஆஃப் the match வாங்கி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு முதல் மேட்ச்லேயே. ஓகே, அவர் அவார்டை வாங்கலைங்க. அவர் என்ன சொன்னார்னா, அதாவது டூபே மாதிரி ஒரு பிளேயர் டெஃபினட்டாக அதாவது 20 ஓவர் ஃபார்மேட்டில் விளையாண்டே ஆகணும். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. கேப்டனாக நான் சுபம் துபேவை தான் பிளேயிங் லெவனில் ஆட வச்சிருப்பேன். ஆனால் கோச் கௌதம் gambhir வந்து அதாவது நிருபர்கள் கேட்டாங்க, அதாவது சிவம் துபேவை எங்கே விளையாட வைக்கல, dhoni வந்துட்டு அவர் உருவாக்குனவர், சேம் டைம் 20 ஓவர் ஃபார்மேட்டு தானே shivam dube specialist, same time மீடியமான சீமர்ஸும் போடுவார், ஏன் அவரை எடுக்கல, raiyan parag எதுக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் பண்ணாங்க. அதுக்கு தான் சொன்னாரு, அதாவது என்னோட தனிப்பட்ட முடிவுல வந்துட்டு டூபே தான் விளையாண்டுருக்கணும். ஏன்னா அவர் ஒரு பந்தில் மேட்சை மாற்றக்கூடியவர். ஆனால் raiyan parag வந்துட்டு ஒரு 4-5 பால் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பெரிய ஷாட்டுக்கு போவார். ஆனால் T20 ஃபார்மேட்டில் குயிக் டயத்தில் வந்துட்டு ரன்னை கன்வெர்ட் பண்ணணும், அதாவது சிக்ஸர் பவுண்டரி தெரிக்க விடணும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டு shivam dube தான் T20 ஃபார்மேட்டுக்கு கரெக்டான பிளேயர் என்றும் வெளிப்படையாக அதாவது ஓப்பன் டாக் பண்ணிட்டாருங்க. நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சூரியகுமார் யாதவ் அதாவது ஒரு செயல் மூலம் மிகப்பெரிய பாடம் புகட்டியிருக்காரு கௌதம் gambhir க்கு. அப்படியாவது புத்தி வரட்டும்னு man of the match award அவருக்கு தானே கொடுத்தாங்க. கிரிக்கெட் வரலாற்றில் முதன் முறையாக பிளேயிங் லெவலில் ஆடாத ஒரு பிளேயரை கூப்பிட்டு அவார்டு கொடுத்துருக்காருங்க. அதாவது சிவம் டுபேவுக்கு அவரோட அவார்டை ஷேர் பண்ணாரு. அதாவது நீங்கள் எபிலிட்டி உள்ள பிளேயர், நான் உங்களை வந்துட்டு நிராகரிக்கலை, அப்படி ஒரு சூழல் அமைந்திருக்கு, நீங்கள் வந்துட்டு T20 ஃபார்மெட்டில் தகுதியான பிளேயர் என்றும் அவர் கையில் அவார்டு கொடுத்து ஷேர் பண்ணார் பாருங்க. ஒட்டுமொத்த இந்திய ஃபேன்ஸ் இதயங்களை வென்று விட்டார் என்று சொல்லாங்க. அதனால தான் சூரியகுமார் யாதவ் என்ன சொல்றது, ஒரு சடனான இயர்ல குயிக்காக அவரோட முன்னேற்றம் இருக்கிறது என்று சொல்லாங்க. ஓகே, இதே பாயிண்ட் தான் ஏறத்தாழ சொல்லியிருக்காங்க dhoni அண்ட் rohit sharma. ஏன்னா rohit sharma சிவம் டுபேவை விட்டே கொடுக்கல T20 world கப்பில். கடைசி மேட்ச்சில் அவரோட நாக் மிகப்பெரிய இம்பார்ட்டண்டாக இருந்ததுங்க. அதே மாதிரி dhoni என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவம் டுபேவுக்கு வந்துட்டு ஃபுட் ஒர்க் வராது, அவன் ஏகப்பட்ட மைனஸ் பண்ணுவான். ஆனால் இலங்கை டீமில் ஸ்பின்னர் தான் அதிகம். சேம் டைம் T20 ஃபார்மேட்டை பொறுத்தவரை முதல் 2 பந்திலேயே மேட்சை மாற்றக்கூடியவனுக்கு தான் முதன்மையாக இடம் கொடுக்கணும். இப்போ ரியான் பராக்கை கம்பேர் பண்ணும்போது raiyan parag வந்துட்டு ஒரு 10 பால் எடுத்துக்கிடுவார். நேற்று மேட்சை நீங்கள் பார்த்துருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் பெரிய ஷாட்டுக்கு போவார். ஆனால் டூபே வந்துட்டு 2-3 பந்தில் ஒரு 2 சிக்ஸர் அடித்து மேட்சை இந்திய பக்கம் திருப்புவார். அதாவது ஒரு மேட்ச் வின்னர், மிகப்பெரிய மேட்ச் வின்னர். அந்த மாதிரி ஒரு பிளேயர் பிளேயிங் லெவனில் எடுக்காது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். இனி வரும் 2 போட்டிகளில் குறிப்பாக T20 ஃபார்மேட்டில் பிளேயிங் லெவனில் டெஃபினட்டாக shivam dube விளையாடணும். இதை வந்துட்டு சீனியர் பிளேயர்கள் புரிஞ்சுக்கிறணும். அதாவது யாரை சொல்லியிருக்காருன்னா கௌதம் gambhir ஐ வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ரோஹித் சர்மாவுமே வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க, T20 ஃபார்மேட்டில் டூபே விளையாடாம அந்த டீம் வந்துட்டு சக்சஸ் பண்ணாது, சர்வே பண்ணாது என்றும் வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. கௌதம் gambhir ஓட இந்த நகர்வு எனக்கு பிடிக்கல, உடன்படலை என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, கௌதம் gambhir ஓட முடிவு வந்துட்டு தனிப்பட்ட விதமாக இருக்குது, தன்னலமாக இருக்குது. சுயநலமாக செயல்பட்டால் என்ன சொல்கிறது, அதாவது அவர் ஜெயிக்கலாம், ஆனால் இந்திய டீம் வந்துட்டு ஜெயிக்க முடியாது, தோற்று போகும். இதை புரிஞ்சு சரியான பிளேயரை பிளேயிங் லெவலில் ஆட வைக்க வேண்டும் என்று இவங்க 3 பேரும் சொல்லியிருக்காங்க. சூரியகுமார் யாதவ் பாடமே புகட்டியிருக்காருங்க போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில். இவங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துக்கொண்டு இனி வரும் போட்டிகளில் சிவம் டுபேவுக்கு வாய்ப்பு கொடுப்பாரா பிளேயிங் லெவலில் gambhir? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.